என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய காணொலியை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. அதே வேளையில் உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube சேனலின் வளர்ச்சிக்காக தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை போன்பே மூலம் செய்யுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் அன்பு உறவுகளே, காணொலிக்குள் செல்லுவோம். கடந்த இருபது ஆண்டுகளாக பல்வேறு தொடர் சர்ச்சைகளில் சிக்கியவர் ஜெகத்ரட்சகன். மதுபான ஆலை ஒப்புதல் சிக்கல், இவருக்கு சொந்தமான மருத்துவக் கல்லூரியில் அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை விட கூடுதல் கட்டணம் வாங்குவதாக எழுந்த புகார், நிலக்கரி சுரங்கம் ஒதுக்கப்பட்ட சர்ச்சை, இலங்கையில் முதலீடு என்று பல்வேறு சர்ச்சைகள் ஜெகத்ரட்சகன் அவர்களை வாட்டி வதைத்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. அச்சோதனையின் முடிவில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை வட்டாரம் தகவல் தெரிவித்தன. அதேபோல ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான எண்பத்தி ஒன்பது புள்ளி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்புடைய அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பை எதிர்த்து நீதிமன்றத்திற்கு சென்ற ஜெகத்ரட்சகன் தரப்பு அதனைத் தொடர்ந்து சொத்து முடக்கத்தை ரத்து செய்தது நீதிமன்றம். ரத்து செய்ததை எதிர்த்து நீதிமன்றம் சென்றது அமலாக்கத்துறை தரப்பு. ஜெகத்ரட்சகன் சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்ட விதிகளை மீறி பல்வேறு குற்றங்களை செய்திருப்பதாக நீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்டது. அதோடு அவர் சிங்கப்பூர், இலங்கை என வெளிநாடுகளில் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்து சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்திருக்கிறார் என்று அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் வாதாடியது. இந்த விவகாரம் தொடர்பாகவே ஜெகத்ரட்சகன் அவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. ஜெகத்ரட்சகன் அவர்களின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன என்றும் தெரிவிக்கப்பட்டது. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதி சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவு பிறப்பித்தார். அதே சமயத்தில் அமலாக்கத்துறை விசாரணையில் சட்டவிரோத பணப்பரிவர்த்தனையில் விதிமீறல் ஏற்பட்டதற்கு அபராதமாக தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முடக்கப்பட்ட எண்பத்தி ஒன்பது புள்ளி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்து பறிமுதல் செய்யப்படுவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் என்று கேட்கும் போதே ஐயோ இவ்வளவு தொகையா என்று கேட்பவரை மலைக்க வைக்கிறது. இன்னொரு பக்கம் ஜெகத்ரட்சகனுக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் எல்லாம் ஒரு தொகையா என்று கடந்து செல்லும் உடன்பிறப்புகளையும் நாம் காண முடிகிறது. அபராதம் விதிக்கப்பட்ட தொகையை அவர் கணக்கில் உள்ள பணத்திலிருந்து கட்ட வேண்டும் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள்.
எதற்காக அபராதம் என்பது குறித்து அமலாக்கத்துறை வட்டாரத்தில் விசாரித்தோம். ஜெகத்ரட்சகன் விவகாரத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலேயே சோதனை நடத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி பனிரெண்டு கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருந்தன. அடுத்ததாக நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று பின்னர் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கு தொடர்ந்து நான்கு வருடங்கள் நடைபெற்று வந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு பின் ஃபேமா சட்டம் முப்பத்தி ஏழு ஏ பிரிவின்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிங்கப்பூரில் வெறும் பெயரளவில் மட்டும் பதிவு செய்யப்பட்ட ஒரு நிறுவனத்திடம் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு ஜெகத்ரட்சகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் முதலீடு செய்தது கண்டறியப்பட்டது. சிங்கப்பூரை போலவே இலங்கையிலும் ஒன்பது கோடி ரூபாய் முதலீடு செய்திருந்தன. இந்த விவரங்களின்படியே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. முதலில் வெறும் சொத்து முடக்கம் மட்டுமே செய்யப்பட்டிருந்தது. நீதிமன்றம் உத்தரவுக்கு பின்னர் மீண்டும் அமலாக்கத்துறை விசாரணைக்கே இந்த வழக்கு வந்தது. இங்குள்ள நபர்கள் விசாரணை நடத்தி விதிமீறலுக்கு அபராதமும் சேர்த்து விதித்திருக்கிறார்கள். அதிகபட்சமாக பத்து மடங்கு தொகை அபராதமாக விதிக்க முடியும். அதன்படியே தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அபராத உத்தரவை எதிர்த்து ஜெகத்ரட்சகன் தரப்பு அமலாக்கத்துறை தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அந்த மேல்முறையீடு விசாரணை செய்யப்பட்டு அபராத தொகை குறைக்கப்படும் அல்லது நீக்கப்படவும் வாய்ப்பிருக்கிறது. ஒருவேளை அபராத தொகையை கட்டச் சொல்லி உத்தரவு வந்து ஜெகத்ரட்சகன் தரப்பு கட்டவில்லை என்றால் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் வாய்ப்பிருக்கிறது என்கிறார்கள் விவரம் தெரிந்த பத்திரிகையாளர்கள். ஜெகத்ரட்சகன் தரப்பில் அடுத்து நடக்கவிருப்பது என்ன? ஜெகத்ரட்சகன் தரப்பு என்ன செய்ய போகிறது? தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஊரில் இல்லாத நேரத்தில் ஆளும் கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு இவ்வளவு பெரிய தொகையை அபராதமாக அமலாக்கத்துறை விதித்திருப்பது ஆளும் கட்சியை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆனால் ஜெகத்ரட்சகன் தரப்போ அதை பற்றி பெரிதாக கண்டுகொண்டதாக எந்த தகவலும் இல்லை. ஏனென்றால் ஜெகத்ரட்சகன் தரப்பை பொறுத்தவரைக்கும் அடுத்து மேல்முறையீடு செய்து அதை நாம் ரத்து செய்து கொள்ளலாம் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் ஆனால் சட்டமும் நீதியும் என்ன செய்ய போகிறது? ஜெகத்ரட்சகன் போன்றவர்கள் மீண்டும் சட்டத்தின் ஓட்டை வழியாக தப்பிப்பதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படுமா? அல்லது ஜெகத்ரட்சகன் அவர்கள் உண்மையிலேயே நீதியின் முன் நிறுத்தப்பட்டு சிறைப்படுத்தப்படுவாரா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.
உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டுமென்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.